நமது ஆலயத்திலே பைஞ்ஞீலி சிவாலயத்திலே உழவார பணியானது சிறப்புற நடைபெற இருக்கின்றது. ஆகையினால் அடியார்கள், அன்பர்கள், சிவபக்தர்கள், சிவ பிரேமர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இறைவனுடைய அனுகிரகத்திற்கு பாத்திரராகும்படி கேட்டுக்கொள்கிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பொறிப்பை மூடிய உத்தமன் ஆருரை திருப்பைஞ்ஞீலி திசை தொழுவார்கள் போய் இருப்பரு வானவர் ஓடு இனிதாகவே என்று அப்பர் பெருமான் மிக அழகாக பைஞ்ஞீலி பெருமானுடைய பெருமைகளையும் பைஞ்ஞீலி ஸ்தல புராணத்தினுடைய அனுகிரகத்தையும் அப்பர் பெருமான் மிக அழகாக கூறியுள்ளார். திருப்பைஞ்ஞீலி என்ற க்ஷேத்திரம் திருச்சியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பைஞ்ஞீலி என்றால் பசுமையான வாழை நிறைந்த ஊர் என்று பொருள். இறைவன் நீலிவனேஸ்வரர், தமிழ் பெயரானது வாழைவனநாதர். தலவிருட்சம் மூர்த்தி தீர்த்தம் தலம் என்று மூன்றுமே ஒன்றாக இருக்கக்கூடியதான தலம். மூர்த்திங்கிறது சிவபெருமானுடைய நீலிவனேஸ்வரர் வாழைவனநாதர். தீர்த்தம் ஏழு தீர்த்தங்கள் உடையது. ஸ்தலம் பைஞ்ஞீலி. அப்பேற்பட்டதான இந்த ஸ்தலத்திலே அப்பர் பெருமான் திருப்பராய்த்துறை தரிசனம் செய்துவிட்டு நீலிவனேஸ்வர பெருமானை பார்க்க வேண்டும் என்று நடந்து வருகின்றார். நடந்து வரும் பொழுது மனம் தோர்வு சோர்வுற்று தளர்வடைகின்றது. தளர்வடைந்து இறைவனை காண முடியுமோ முடியாதோ, இந்த ஜீவன் நீலிவனேஸ்வர பெருமானை பார்க்குமோ பார்க்காதா என்ற ஒரு மன சங்கடத்தோடு வரும்பொழுது இறைவன் பைஞ்ஞீலிநாத பெருமான் சிவாச்சாரியர் வேடம் கொண்டு தயிர் சாதம் என்று சொல்லக்கூடியதான அப்பருக்கு அமுது என்று சொல்வார்கள். பசிக்கு உணவு கொடுத்தால் அது பெரிய மருந்து என்று சொல்வார்கள். அதை போல சிவபெருமான் மூன்று கிலோமீட்டர் நடக்கின்றார் அப்பர் பெருமானை காண்பதற்காக. நடந்து சென்று அங்கு அப்பர் தீர்த்தம் என்ற ஒரு தீர்த்தத்தை உண்டு செய்கின்றார். நிழல் தரும் மரம், ஒரு அமைவதற்கு நிழலிடம் மூன்றையும் ஏற்பாடு செய்வித்து அப்பர் பெருமானை அருகாமையில் அழைத்து, தாங்கள் மிகவும் நடை தோர் சோர்வுற்று வந்திருக்கின்றீர்கள், அந்த சோர்வு தீரும்படி சிவபெருமானுடைய அமுது இருக்கின்றது, சாப்பிட வேண்டும் என்று சிவபெருமான் அப்பர் பெருமானை பிரார்த்தனை செய்கிறார். அப்படி பிரார்த்திக்கும் பொழுது அப்பர் பெருமானும் அந்த அமுதை இறைவனுடைய பிரசாதங்களாக பிரார்த்தித்து உட்கொள்கிறார். உட்கொள்ளும் பொழுது மனமானது சற்று திருப்தி அடைகின்றது. சிவபெருமானை இந்த ஆன்மா காண முடியும் என்கின்ற அபரிமிதமான நம்பிக்கை ஏற்படுகின்றது அப்பர் பெருமானுக்கு. அப்பொழுது அப்பர் பெருமான் சிவபெருமானிடம் கேட்கின்றார், பைஞ்ஞீலி என்ற ஸ்தலம் எங்கு உள்ளது?
இன்னும் என்ன தொலைவு இருக்கின்றது என்று கேட்கும் பொழுது சிவபெருமான் இன்னும் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது, நானும் அங்கேதான் இருக்கின்றேன், வாருங்கள் என்று அப்பர் பெருமானோடு சிவபெருமானும் இந்த ஆலயத்தை நோக்கி வருகின்றார். வரும்பொழுது கோவில் ராஜகோபுரத்தின் வாசலிலே அப்பர் பெருமான் அருகாமையிலே இருக்கின்ற சிவாச்சாரியரானவர் மறைந்து அருள்கின்றார். மறையும் பொழுது அப்பர் பெருமான் தேடுகின்றார், நாம் கூடவே ஒரு சிவாச்சாரியார் இருந்தாரே, எங்கு காணோம் என்று பார்க்கும் பொழுது சிவபெருமான் சோறுடைய ஈஸ்வரர் என்று கோவிலுடைய முகத்தோற்றத்திலே அப்பருக்கு அமுதை கொடுத்துட்டு மறைந்த காரணத்தினால் சோறுடைய ஈஸ்வரர் சன்னதி என்று தனி சன்னிதானமாக சிவபெருமான் இங்கு அனுகிரகம் செய்கின்றார். அப்பர் பெருமான் ஆலயத்தை நோக்கி வரும்பொழுது கைலாயத்திலே எந்த காட்சி கிடைக்குமோ அந்த காட்சியை பார்வதி பரமேஸ்வரனாக ரிஷப வாகனத்திலே நீலிவனேஸ்வர பெருமான் காட்சி கொடுக்கின்றார். பொதுவாக இறைவனை காண முடியுமா என்று கேட்ட கேள் கேட்ட கேள்விக்கு சிவபெருமான் பிரத்யட்சமாக அனுகிரகம் கொடுத்த ஸ்தலம் இந்த ஸ்தலம். சிவபெருமானை நேரடியாக பார்த்துட்டோம்னா அந்த ஜீவன் தாங்காது, அந்த அதுக்கு மேலே அதுக்கு வேறு எதுவுமே கிடையாது. அப்பேற்பட்டதான ஸ்தலம் இந்த ஸ்தலம். சிவனையும் பார்வதியும் ஒரே சமயத்தில் அப்பர் பெருமான் தரிசனம் செய்து இங்கே தங்கியிருந்து உழவார பணிகள் செய்து அப்பர் பெருமான் சிவனை பார்த்தாச்சுன்னா நமக்கு ஜீவன் வேற என்ன கேட்கும்? ஒன்றுமே கேட்காது, முக்தி தான். சிவ சிவ என்றிட தீவினை போகும். சிவனை பார்த்தாச்சுன்னா நமக்கு முக்தி. அப்படி என்ன பண்றார்? சித்திரை மாதம் அவிட்ட நட்சத்திரத்தில் அப்பர் பெருமானுக்கு இங்கே சிவபெருமான் திருக்கட்டமது கொடுக்கிறார். மறுநாள் கார்த்தால சதயம் திருப்புகழூருக்கு போறார். அப்பர் பெருமான் முக்தி ஆயிடுறார். சிவனை பார்த்தாச்சு அப்படின்னாலே முக்தி தான். அப்பேற்பட்ட ஸ்தலம் திருப்பைஞ்ஞீலி. இந்த பைஞ்ஞீலியை தரிசனம் செய்வார். பைஞ்ஞீலி திசை தொழுவார்கள் போய் இருப்பர் வானவர் ஓடி இனிதாகவே. பைஞ்ஞீலி திசையை நோக்கி கும்பிட்டாலே சிவபெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கிறது. அப்பர் சுந்தரர் சம்பந்தர் மூவர் பாடல் பெற்ற சிவாலயம், யம தர்மராஜ பெருமானுக்கு அதிகாரம் கொடுத்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை அனைத்து அடியார்களும் தரிசனம் செய்ய வேண்டும், இறையருள் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு எல்லாம் வல்ல விசாலாட்சி உடனமர் நீலிவனேஸ்வருடைய அருளுக்கு அனைவரும் வாரீர், இறையருள் பெறுவீர் என்று பிரார்த்திக்கின்றோம்.